எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் பதினஞ்சு வீடியோவில் பாஜக ஆட்சி பண்ணுற பதினஞ்சு ஸ்டேட்டில் எப்படி நியமனம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, இனிமேல் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனிமேல் மற்ற கட்சிகள், அதாவது காங்கிரஸ் ஆட்சி பண்ணுறாங்க, மற்ற மாநில கட்சிகள் நிறைய ஸ்டேட் ஆட்சி பண்ணுறாங்க, அந்தந்த ஸ்டேட்டில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஹிமாச்சல் பிரதேசம். இந்த ஹிமாச்சல் பிரதேசத்தை காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இங்கே எப்படி நியமனம் பண்ணுறாங்க, யாரை நியமனம் பண்ணுறாங்க, எக்ஸாம் யார் வைக்கிறாங்க, அதுக்கான ரூல்ஸு இதெல்லாம் பார்ப்போமா? சரி, இதை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஏபிஆர்ஓக்கான நோட்டிஃபிகேஷன். பாருங்கள், யார் விட்டுருக்கான்னு பாருங்கள். Himachal Pradesh Public Service Commission என்றைக்கு வந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பாருங்கள், அதை மூணு போஸ்ட்டுக்கு வச்சுருக்காங்க. போஸ்ட் நேம் பாருங்கள், Assistant Public Relation Officer class three non gazetted on contract basis. இது ஏன் அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் இருக்குது அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன், சரியா? கான்ட்ராக்டில் பேசிஸ் வச்சாலும் பிசிஎஸ் எக்ஸாம்ஸே ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் இருக்கா அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன், சரியா? அதை எப்படி மாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இதுவும் அதே தான், ஜேர்னலிசம் படிச்சிருந்தா அந்த போஸ்டிங் நீங்கள் எலிஜிபிள் தான். சரி, இந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் இருக்குது, அதுக்கு சேல்ரி பாருங்கள், பதினாலாயிரத்தி ஐநூறு. இது நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா சர்வீஸ் ரூல்ஸில் இது மென்ஷன் பண்ணியிருக்கு, ஏன் இது கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்குது அப்படின்றது. சரி, பார்ப்போமா இதுக்கான சர்வீஸ் ரூல்ஸாக பாருங்கள். இதுதான் அந்த ஏபிஆர்ஓக்கான சர்வீஸ் ரூல்ஸு பாருங்கள். Information Publication Department, Assistant Public Relation Officer, மொத்தம் இங்கே முப்பத்தி மூணு போஸ்ட் இருக்குது. எதில் இருக்குது அப்படின்னா கிளாஸ் டூ நான் கசட்டட். பாருங்கள், பே ஸ்கேல் ஃபார் ரெகுலர், இது ரெகுலர் எம்ப்ளாய்க்கு பாருங்கள் என்ன பே ஸ்கேல் இருக்குது, அதுக்கு கூட கிரேட் பேவும் இருக்குது. பாரு, கான்ட்ராக்ட் பேசிஸில் பாருங்கள் பதினாலாயிரத்தி ஐநூறு. இந்த பதினாலாயிரத்தி ஐநூறு போஸ்ட்டுக்கு தான் இது. பாருங்கள், பதினாலாயிரத்தி ஐநூறு இருக்கா? இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு போஸ்ட்டை என்ன பண்ணலாம், சப் கிளாஸ் ஒன்று பாருங்கள், இது வந்து ரெகுலராகவும் எடுக்கலாம், கான்ட்ராக்டாகவும் எடுக்கலாம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன், சரியா? பாருங்கள், ரெக்ரூட்மெண்ட் பாருங்கள். இதில் பாருங்கள், மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் பாருங்கள். இதில் நமக்கு தேவையானது இருக்குது பாருங்கள். சப் கிளாஸ் ஒன்று என்ன ஒரு சொல்லியிருக்கு பாருங்கள், fifty percentage of placement promotion falling to the by direct recruitment on a regular basis. பாருங்கள், ரெகுலர் பேசிஸ் அப்படி இல்லை அப்படின்னா பாருங்கள் ஆர்னு போட்டுக்கு by recruitment on the contract basis. இந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணியிருக்காங்க. அதே போஸ்ட்டை ரெகுலர் பேசிஸும் எடுக்கவும் அவங்களுக்கு உரிமை உண்டு இந்த ரூல்ஸ் அடிப்படையில். சரி, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் சர்வீஸ் ரூல்ஸ் பார்த்தோம், கான்ட்ராக்டும் எடுக்கலாம் ரெகுலராகவும் எடுக்கலாம் அப்படின்னு. இந்த போஸ்ட்டு கான்ட்ராக்டில் எடுத்திருக்காங்க. சரி, இப்போ அதை எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்த்துக்குறோம்.
பாருங்கள், இது இன்னொரு post, Himachal Pradesh Information and Publication Department publicity assistant. இது பார்த்தீங்களா, இந்த போஸ்ட்டுக்கு எக்ஸாம் தான் நியமனம் பண்ணுறாங்க. இது பப்ளிசிட்டி அசிஸ்டன்ட். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அருணாச்சல் பிரதேசத்தில் இந்த போஸ்ட் எப்படி நியமனம் பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்றது தெரியும். பார்க்கலாம், அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. சரி, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது பாருங்கள், அந்த கான்ட்ராக்ட் பேசிஸை ஸ்டாப் பண்ணதுக்கான நியூஸ் பாருங்கள். எப்போ வந்து ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாருங்கள். Three big changes for the contractual employee in as Himachal adopted a new hiring policy. அது என்ன பாலிசி அப்படின்னு பின்னாடி சொல்ல பாருங்க. அது என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராக்சுவல் ஹையரிங் ஃபுல்லி டிஸ்கண்டினியூடு, அதை ஸ்டாப் பண்ணியாச்சு. எப்போ இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்தே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நடுவில் இது யார் பண்ணாங்க அப்படின்னா காங்கிரஸ் தான் இதை ஸ்டாப் பண்ணாங்க. பாருங்கள், probation period made be mandatory for a new recruit. அதாவது க புதுசாக எடுக்கிற போஸ்ட்டுக்கு ப்ரொபேஷன் பீரியட் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கில் எக்ஸாம் வைப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டில் அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் இருக்குல்ல, அதே மாதிரி இங்கே ஸ்கில் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. அதை கிளியர் பண்ணதுக்கப்புறம் அங்கே போஸ்ட் வந்து பெர்மனெண்ட் ஆயிரும். இதுதான் அந்த நியூ ஹையரிங் பாலிசியோட தீமு. இதோட நியூஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணி வேணால் பாருங்கள். சரி, அடுத்து என்ன பார்க்க போறீங்கன்னா, இந்த APRO, இந்த பப்ளிசிட்டி அசிஸ்டண்ட்டு இப்போ பார்த்தோம்ல, இதுக்கு மட்டும்தான் எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு கேட்டால் அதான் கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸருக்கும் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கான நியூஸ் பார்ப்போமா? அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன பேஜ் அப்படின்னு பாருங்கள். ஹிமாச்சல் பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டு அபவுட் பேஜில் இருக்குது. இந்த அபவுட் பேஜில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் மெத்தட் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும். பாருங்கள், ரெக்ரூட்மெண்ட் மெத்தட் பாருங்கள். சிங்கிள் டயரில் என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு இருக்குது. நமக்கு தேவையானது இந்த டூ டயரில் இருக்குது பாருங்கள். Recruitment through interview prescribed by screening test. இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். நமக்கு தேவையானது பாருங்கள், லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது பாருங்கள், District Public Relation Officer, Assistant Public Relation Officer. பார்த்தீங்களா, பிசிஎஸ்சில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நான் APRO பிஆர்ஓக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுவேன் அப்படின்னு. சரி, இதுக்கு முன்னாடி இந்த ஏபிஆர்ஓக்கு ஆதாரம் காட்டியாச்சு. இது வெப்சைட்டில் தானே இருக்குது, இதுக்கு ஆதாரம் இருக்கா? இருக்கும், ஆதாரம் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Himachal Public Service Commission exam வச்சதுக்கான notification, அதாவது செலக்ட் பண்ணதுக்கான நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். Class one gazetted post name பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். பாருங்கள், இன்டர்வியூக்கு இவங்கெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. என்னைக்கு வந்திருக்குன்னு பாருங்கள், ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சி பண்ணுற ஹிமாச்சல் பிரதேசத்தில் APRO, PRO, பப்ளிசிட்டி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றது தெரிய வருது. சிஎம் சார், தமிழ்நாட்டிலையும் ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார். பார்த்தீங்களா, காங்கிரஸ் கூட எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க.